ஆரம்பாக்கம் சிறுமி பாலியல் வன்கொடுமை குற்றவாளியின் தெளிவான புகைப்படத்தையும் போலீசார் வெளியிட்டிருக்காங்க. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். பள்ளியில் இருந்து புத்தக பையுடன் வீடு திரும்பி கொண்டிருந்த எட்டு வயது சிறுமியை கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளியின் தெளிவான புகைப்படத்தை காவல்துறையினர் வெளியிட்டிருக்காங்க. கும்மிடிப்பூண்டி அடுத்து ஆரம்பாக்கத்தில் கடந்த பனிரெண்டாம் தேதி பள்ளி முடித்து வீட்டிற்கு சென்றிருந்த எட்டு வயது சிறுமியை மர்ம நபர் பின்தொடர்ந்து சென்று கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் தெரிவித்திருக்காங்க. இந்த சம்பவத்துல குற்றவாளியை பற்றி எந்த தகவலும் கிடைக்காத நிலையில சம்பவ இடத்தில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான குற்றவாளியின் தெளிவான புகைப்படத்தை காவல்துறை வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே குற்றவாளி குற்றச் செயலில் ஈடுபடுவதற்கு முன்பு சிறுமியின் பின்னால் நடந்து செல்வது மற்றும் சிறுமியை கடத்தி செல்லும் சிசிடிவி வீடியோ வெளியாகியிருந்த நிலையில தற்போது தெளிவான புகைப்படம் பதிவான சிசிடிவி காட்சி காவல்துறைக்கு கிடைத்திருக்கு. ஆரம்பாக்கம் ரயில் நிலையத்தில் சிசிடிவி கேமரா இல்லாததால் குற்றவாளி எந்த பக்கம் தப்பிச் சென்றார் என்பது தெரியாமல் இருந்த நிலையில அவர் ஹிந்தியில் பேசியதாக சிறுமி கொடுத்த தகவலின் பேரிலும் தீவிர தேடுதல் வேட்டை நடைபெற்றும் வருகிறது. பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு மனநல மருத்துவரின் ஆலோசனை வழங்கப்பட்டும் வருகிறது. சென்னையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சிறுமிக்கு சிறப்பான மருத்துவ குழு கண்காணிப்பில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில இதயவியல் மற்றும் நரம்பியல் மருத்துவர்களும் தொடர்ந்து சிறுமியின் உடல்நிலையை கவனித்து வருகிறாங்க. அவர் விரைவில் வீடு திரும்புவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பள்ளி முடிந்து வீடு திரும்பிய நாலாம் வகுப்பு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளி சிசிடிவி கேமராவில் சிக்கியிருக்கும் நிலையில் அதனை கொண்டு தேடும் பணி நடந்து வந்த நிலையில தற்போது அவரது முகம் தெளிவாக தெரியும் சிசிடிவி காட்சியும் சிக்கியிருக்கு. குற்றவாளி குறித்து எந்த துப்பும் இதுவரை கிடைக்கவில்லை என்றும் ஆரம்பாக்கம் ரயில் நிலையத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் இல்லாததால குற்றவாளி தப்பிச் சென்றது குறித்து கண்டறிய முடியவில்லை. ஆனால் குற்றவாளியை பிடிக்க ஐந்து தனிப்படைகள் இரவும் பகலுமாக தேடுதல் பணியிலும் ஈடுபட்டிருக்காங்க. விரைவில் குற்றவாளி கண்டுபிடிக்கப்படுவார் என்றும் காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற நபர்களை எல்லாம் கைது செய்தால் கடுமையான தண்டனையும் கொடுக்கணும். சட்டங்களை கடுமையாக்கப்பட்டால் மட்டுமே குற்றங்களும் குறையும். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.